கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களுக்கான விருப்பு வாக்கு பட்டியல் இன்று அதிகாலை வெளியிடப்பட்டது. பாரிய போட்டி நிலவிய கொழும்பு மாவட்டத்தில் அதிகப்படியான விருப்பு வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க பெற்றுக் கொண்டுள்ளார்.
கொழும்பு மாவட்டத்திற்கான விருப்பு வாக்குகளை எதிர்பார்த்த வண்ணம் கொழும்பு ராயல் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்கெண்ணும் மத்திய நிலையத்திற்கு அருகில் நேற்றிரவு பெருந்திரளானோர் காத்திருந்தனர். விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு தரப்பினரால் பல தடவைகள் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது.
මම රවි කරුණානායක නායක මේ මන්ත්‍රීතුමාගේ ලේකම්වරයා. මගේ නම තිස්ස ජිනදාස.
ඔබතුමා විරෝධතාව ගොඩනගනවද දැන්?
ඔව්, විරෝධතාවය ගොඩනගනවා.
අපිට පොඩ්ඩක් කියන්න මොකද හේතුව කියලා.
හේතුව
எம்மால் முன்னெடுக்கப்பட்ட கணிப்பின் பிரகாரம் ரவி கருணாநாயக்க இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தார். தற்போது அவர் மூன்றாவது இடத்தில் உள்ளதாக பிரசாரம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்காக எமது எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம்.
විරෝධතාවයක් ප්‍රකාශ කරනවා.
එහෙම කරනවා නම් කාටද එහෙම දෙයක් කරන්න උවමනාව තියෙන්නේ?
තේරීම් භාර නිලධාරීතුමාට අපි ඉල්ලා සිටිනවා.
இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் இறுதி விருப்பு வாக்கு விவரங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி வெளியிட்டார்.
වගකිවයුතු රජයේ නිලධාරියෙක් විදියට
பொறுப்புள்ள அரசு அதிகாரி என்ற வகையில் நாம் நேரம் குறித்து அவதானம் செலுத்தவில்லை. சரியான முறையில் எமது கடமைகளை நாம் முன்னெடுத்தோம். சந்தேகத்தை வெளியிட்ட அனைவரும் தேர்தல் பெறுபேறுகள் வெளியிட்டதன் பின்னர் மிகவும் அன்பாக கலந்துரையாடினார்கள். மிகவும் மகிழ்ச்சியுடன் கலைந்து சென்றார்கள் என்பதை கூற வேண்டும்.
තින් විසිරී ගිය බව සඳහන් කරන්න පුළුවන්.
கொழும்பு மாவட்ட விருப்பு வாக்கு விவரங்களின் பிரகாரம் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஐந்து லட்சத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு விருப்பு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்தை தன்வசப்படுத்தியுள்ளார். இரண்டாவது இடத்தை சுஜீவ சேனசிங்க பெற்றுக் கொண்டுள்ளதுடன் அவர் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து நாற்பத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். கலாநிதி ஹர்ஷ டி சில்வா ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ரவி கருணாநாயக்க ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு விருப்பு வாக்குகளை தனதாக்கிக் கொண்டுள்ளார். Patali Champika Ranawaka, S M Marikar, Mujibur Rahman, Eran Wickramaratne, Wijeyadasa Rajapaksa, Hirunika Premachandra மற்றும் மனோ கணேசன் ஆகியோர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்திற்கு தெரிவாகியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்ட விமல் வீரவங்ச மூன்று லட்சத்து பதிமூவாயிரத்து எண்ணூற்று ஒரு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். உதய கம்மன்பில ஒரு லட்சத்து தொன்னூற்றி எண்ணாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார். அத்துடன் சுசில் பிரேமஜயந்த, தினேஷ் குணவர்தன, பந்துல குணவர்தன, மொஹான்லால் கிரேரு மற்றும் காமினி லோககே ஆகியோர் கொழும்பு மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அறுபத்தையாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார்.
කොළඹ දෙවෙනි ස්ථානයේ නායකතුමාට පමණක් දෙවෙනි ස්ථානය මට ලැබීම මං හිතන්නේ ජනතාව කරපු මට ලොකුම ගෞරවය.
கொழும்பு மாவட்டத்தில் எனக்கு இரண்டாவது இடம் கிடைத்துள்ளமை மக்கள் எனக்கு அளித்துள்ள கௌரவமாக கருதுகின்றேன். இந்த நாட்டின் எதிர்காலத்திற்காக நான் இந்த கௌரவத்தை பயன்படுத்துவேன்.
ඉතින් මේ ගෞරවය මම පාවිච්චි කරනවා රටේ ඉදිරි අනාගතය සකස් කරන්න.
பிரதமர் உள்ள பட்டியலில் எட்டு அமைச்சர்கள் இருக்கின்றனர். இந்த நிலையில் என்னை ஆறாவது இடத்திற்கு கொண்டு வந்தமைக்கு கொழும்பு மற்றும் கொலன்னாவை பகுதி வாழ் மக்களுக்கு எனது கௌரவத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்டு மக்களுக்காகவும் புதிய தலைமுறையினருக்காகவும் இளைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் பாரிய சேவையை முன்னெடுக்க நான் தயார் என கூற வேண்டும்.
පැහැදිලිව කියනවා.
මේක දැවැන්ත වගකීමක්.
இதனை நான் பாரிய பொறுப்பாக ஏற்றுக்கொள்கின்றேன். நான் நூறு வீதம் எனது பொறுப்பை மக்களுக்காக நிறைவேற்றுவேன் என அனைத்து மக்களுக்கும் நான் உறுதியளிக்கின்றேன்.
දෙනවා මේ අවස්ථාවේදී.
අපි ප්‍රති
எமது கொள்கைக்கு அமைய பாரிய நம்பிக்கையுடன் வெளியேறியவர்களை நாம் நல்லாட்சிக்காக நாம் முன்னெடுத்த விடயங்கள் சரி என்பதனை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளமை உறுதியாகியுள்ளது.
තියෙනවා.
මේ යහපාලනය
இந்த நல்லாட்சியை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு நல்லாட்சியை அடிப்படையாக கொண்டு பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நான் முழுமையாக ஒத்துழைப்பை ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு வழங்குவேன்.
සහයෝගය අගමැතිතුමාට ජනාධිපතිතුමාට දෙනවා.
இந்த வெற்றியினூடாக இந்த நாட்டில் மீண்டும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தி நல்லாட்சியை ஸ்தாபிப்போம். மக்கள் எமக்கான ஆணையை வழங்கியுள்ளனர். அந்த ஆணையை பயன்படுத்தி எதிர்வரும் பாராளுமன்றத்தினூடாக அதனை நடைமுறைப்படுத்த நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
බලාපොරොත්තු වෙනවා.
අධ්‍යාපන ක්ෂේත්‍රය සම්බන්ධ
கல்வித்துறை தொடர்பில் தேவையான அனைத்து விடயங்களையும் விமர்சனம் செய்து இந்த நாட்டின் கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் ஆலோசனைகளையும் வழங்க நான் எதிர்பார்த்துள்ளேன்.